ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, Rithanya அவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அவங்க வீட்டிலேருந்து வர வழியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனம் உடைந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பெருசாக எடுத்துக்காம ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் டைல்யூட் பண்ணதுனால அவங்க அடுத்து ஒரு ஆள் கிட்ட கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பேசியிருக்காங்க. அந்த ஆள் யாரு அப்படின்ற தகவல் இது வரைக்கும் வந்து போலீஸார் வந்து வெளியிடலை. ஸோ நிறைய பேர் வந்து இல்லைங்க வாய்ஸ் மெசேஜ் தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அவங்க அப்பாவுக்கு. அது வந்து முழுக்க முழுக்க பொய், அப்போல்லாம் வந்து இல்லவே இல்லை. ஸோ அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Rithanya வுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் விஷம் கலந்துட்டாரு, இந்த சாப்பாடு சாப்பிட்டு போகும்போது தான் வழியில் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கான்ஸ்பிரசி வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கு. இந்த மாதிரி Rithanya வுக்கு இந்த மாதிரி செஞ்சவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிள். அதாவது ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க புகார் அப்படின்னா அவங்க சைட்லேயே வந்து கேட்க மாட்டாங்க, அவங்க சைடு ஆதரவாகவே பேச மாட்டாங்க, இந்த சைடும் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு குற்றம் அப்படிங்கிறப்ப ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அணுகணும். அந்த வகையில் இந்த கேஸ் வந்து கரெக்டான ஒரு கையில் தான் வந்து சிக்கியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கூடிய விரைவில் யார் தப்பு பண்ணாலும் அதற்கான தண்டனை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வைரலில் இன்னைக்கு ஒரு ட்ரெயின் மோதி ஒரு பள்ளி வேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நொறுங்கி சுக்குநூறா இந்த கேட் கீப்பருடைய அலட்சியத்தினால அவ்வளோ பெரிய கோர விபத்து வந்து நிகழ்ந்திருக்கு. எங்கே அதை பற்றியும் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த டாபிக் தான் இன்றைக்கி வைரல். பேசலாம், இணைந்திருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் கொடுத்துருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Rithanya அவர்கள் அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனால் வந்து அவங்க அப்பா அம்மா காது கொடுத்து கேட்கல. பரவாயில்ல பெரிய இடம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட் வந்து பெரிதாக சொல்லப்பட்டது. அதாவது Rithanya அவர்கள் அந்த பையனை ஐஏஎஸ் தான் ஆக்கி ஆகணும், ஒரு சொந்த காலில் நிற்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு டைப்பில் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வகை ஒரு வகையான ஒரு ப்ரெஷர் தான் ஒரு கணவருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இருபது லட்ச ரூபா வருமானம் வருது, நம்ம எதுக்குடா போகணும் வேலைக்கு, நமக்கே ராஜா மாதிரி இருக்கும். இப்போது உங்களுக்கே ஒரு இருபது லட்ச ரூபா இப்போ இருக்குது கையில், மந்த்லி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப யாருக்கு தான் அங்கே தோண தோணும்? எதுவுமே பண்ண தோணாதுல்ல. சும்மா அப்படியே உட்காந்துட்டு அதை அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போய் வாடகையை வாங்கிட்டு வந்துட்டு கெத்தா அப்படி தான் ஒரு லைஃப் வந்து வாழ தோணும். ஆனால் அம்மாவுடைய பிடியிலே இருக்கிறது, அப்பாவுடைய பிடியிலே இருக்கிறப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம கலெக்டருக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், படிங்க, புக்ஸ்லாம் வந்து வாங்கி போகிறதா இருக்கட்டும், அடுத்து அங்கேருந்து நான் காசு வாங்கி தரேன், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி Rithanya வந்து அவங்க ஹஸ்பண்டை ஷேப் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் மாமனார் மாமியார் வந்து ரொம்ப கேவலமாக இந்த பொண்ணை வந்து தரக்குறைவாக பேசி வீட்டை விட்டு வெளியே விடாமல் எங்கேயும் போக விடாமல் சிறைப்பிடித்த ஒரு வாழ்க்கை மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் இப்போ ஒரு கான்ஸ்பிரசி கிரியேட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, சாப்பாட்டில் விஷம் கலந்துட்டார் அவர் புருஷன், அதனால தான் இறந்துட்டாங்க, அவங்களுடைய ஆன்மா இப்போ தான் சுற்றிட்டு இருக்கு, அவங்க வந்து இவங்க அழிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கத்து கதைகள் ஒழித்து விட ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த சிசிடிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சிசிடிவி யாருக்கிட்ட பேசுனாங்க அப்படின்ற டீட்டெயில் இது வரைக்கும் வரவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பெரியப்பா தான் காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகங்கள் வந்து இருந்தது. ஆனால் பெரியப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக விசாரிக்கும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா கிட்டையும் பேசலை. ஏன்னா அவங்க அப்பா அம்மாட்ட பேசினது வந்து அவங்க காரில் ஏறி அவங்க வந்து பதபதன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மாதிரி தான் பண்ணுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்து அந்த வீடியோ சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் பார்க்கும் பொழுது அவங்க கான்வர்சேஷன் மாதிரி தான் வந்துச்சு, அவங்க பேசுறது யாரோ திருப்பி ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, பேசுனாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு தவிர ஒரு வாய்ஸ் மெசேஜ் மாதிரி இல்லை. ஸோ அது வந்து ஈஸியாக ப்ரூவ் ஆகுது. காருக்குள்ளே ஏறின பிறகு தான் அவங்க அப்பா கிட்ட அந்த பொண்ணு வந்து பேசுகிறாங்க. பேசி இந்த மாதிரி வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குப்பா, நீங்கள் வந்து சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஒரு மணி நேரம் யார் பேசுனது, அந்த ஒரு மணி நேரம் பேசுனது அதுதான் அவங்கள வந்து இந்த பூச்சிக்கொல்லியை சாப்பிட்டுட்டு நம்ம சாவணுங்கிற ஒரு முடிவு. ஏன்னா அவங்க பேசுகிறாங்க, கட் பண்ணுறாங்க, காருக்குள்ள இன்னொருத்தன் இருந்தானா அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ரெண்டு கேட்டும் வந்து திறக்குது ஒரே நேரத்தில், இங்கேயும் திறக்கிறாங்க அப்படியும் திறக்கிறாங்க, அப்படிங்கிறப்ப ரெண்டு பேர் இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம். இன்னொன்று, கார்லேருந்து கிளம்பி அவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த கோயிலுக்கு எங்கே போகிறாங்கன்னு சொன்னாங்களோ அதுக்கே இன்னும் சென்றடையலை, அதுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க. ஏன்னா கார் ஓட்ட முடியல, நினைவு இதாவது ஓரமாக ஒதுக்கி அப்படியே வாயில் நுர தள்ளி செத்துடுறாங்க. ஓகே, அந்த ஒரு மணி நேரம் என்ன நடந்தது, ஏன் அதை யாருமே வந்து ஹைலைட் பண்ண மாட்டாங்க, மீடியா அதை ஏன் வந்து மூடி மறைக்குது அப்படின்ற ஏகப்பட்ட ஒரு கேள்வி இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இது வந்து Rithanya வுக்கு ஏற்பட்ட ஒரு காதலாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போகுது. கண்டிப்பாக அது இருக்காது. மேபி அவங்க வீட்டு சைட்லேருந்து யாராவது வந்து பேசியிருப்பாங்க, இல்லை அவங்களுடைய நண்பர்கள் யாராவது வந்து Rithanya வந்து பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு பிடிக்கல, வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நம்ம நம்ம இருக்கிற நண்பர்கள் வந்து சொன்னோன்னு வச்சுக்கோங்க, டே எனக்கு முடியலடா, கடுப்பா இருக்குடா, செத்துடலாம் போல தோணும், செத்து நாய செத்துரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யார்கிட்டயாவது பேசுனாங்களா அப்படிங்கிறத போலீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய வேண்டும். ஏன்னா அந்த இதில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த பொண்ணு வந்து உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் சொன்ன உடனே இந்த இருக்க நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே அவங்க புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் அடிக்ட் பான்னு பார்த்து பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான்னு சொல்லிட்டு என்னமோ இவங்க கூட நின்று பார்த்த மாதிரி அவனுடைய ஹஸ்பண்டை வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து கள்ளக்காதல் பண்ணிட்டா, இவ வந்து கா இன்னொரு கா காதல் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இன்னொரு சைடில் இந்த பொண்ணுக்கு எதிராக பேசுகிறவங்க இவளை வன்மம் படுத்தி வீடியோஸ் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, டைட்டில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆ சரியா, இன்னொரு பக்கம் இவன் வந்து விஷம் வச்சு கொண்டுட்டான்னு சொல்லிட்டு இந்த மாப்பிள்ளை வீட்லையும் பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வழக்கு சிபிஐ சிஐடிக்கு மாற்றப்பட்டுருச்சு.
சூப்பரான டீம் வந்து விசாரணைக்கு இறங்கியிருக்கு. அதுவும் வந்து Rithanya பக்கம் தான் நியாயம் கம்ப்ளீட்டாக, மாப்பிள்ளை பக்கம் நியாயமே இல்லை. மாப்பிள்ளை பக்கம் தான் நியாயம், Rithanya பக்கம் நியாயமே அப்படிலாம் கிடையாது. மோன ரெண்டு பக்கமும் என்னென்ன இருக்குது, பாசிட்டிவ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அடித்து தூக்கி நான் நிறுத்துறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து இறங்கி உள்ளே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த யூடியூப்பில் நம்ம போடுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாக அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி நடந்துருந்துச்சு, சரியா? ஏன்னா இவங்களும் அந்த பையனுக்கு வந்து அந்த மாதிரி ஐஏஎஸ் படிக்கணும், நீ சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி ப்ரெஷரை இருந்து பண்ணியிருக்காங்க. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அப்படிலாம் நான் பண்ண முடியாதுன்னு சொல்லி அடிச்சிருக்கானான்னு தெரில. ஏன்னா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டா அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவும் வந்து நமக்கு வந்து காண்பிக்கப்படலை, சொல்லவும் இல்லை, மீடியாவுக்கு அது வரவும் இல்லை. அதை வைத்து நம்ம முடிவு பண்ண முடியும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லை அப்படிங்கிறது இப்போ ரூல் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லி அதை வந்து நம்ம பண்ண முடியாது, உறுதிப்பட சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. Okay, so அந்த ஒரு மணி நேரம் பேசுனது யார், அந்த பேசின அந்த ஆடியோவில் என்ன இருந்தது, அதில் யாரோ ஹார்ஸாக பேசி அவங்களுக்கு வந்து அந்த தற்கொலைக்கு தூண்டினாங்களா அப்படிங்கிறத போலீஸ் வந்து விசாரித்து அவங்களுக்கு தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இல்லை இவங்க மாமியார் மாமனார் அப்புறம் இந்த பையன் இவனுங்க வந்து பார்த்தாலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இவங்க சைடில் தப்பு இருந்தாலும் சரி விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு பேசி உடனே தான் அந்த பொண்ணு வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த கால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த காலில் பேசியது யார் அப்படிங்கிறது எனக்கு நண்பர்கள் தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அது அவங்க ஒரு லேடி ஃப்ரெண்டு கிட்ட அப்படி தான் பேசியிருப்பாங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து காதல் இருக்குது அப்படின்னா அப்புறம் எதுக்கு சொல்லணும், ஏன்பா ஒருத்தவங்ககிட்டே இருக்கிறேன். ஏன்னா அவங்க வீட்டில் ஃபேமிலி வளர்ப்பு அப்படி அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களால வந்து அதுக்கு மேலே போக முடியாது. சரி, இன்னொரு பக்கம் வந்து அவள் வந்து ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கா, ஆன்மாவை சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அவங்க வந்து காசுக்காக என்னாலும் வந்து பேசுவாங்க. பட் இதுதான் ஃபேக்ட். இப்போதைக்கு இந்த கேஸில் இதுதான் வந்து ஸ்டேட்டஸ். ஸோ கண்டிப்பாக குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேனில் ரயில் வந்து மோதிடுச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேட் கீப்பர் இருக்கார்ல, அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு, போதையில் இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து சிக்னல் பார்க்காம அவர் வந்து விட்டார். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சிக்னல் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ட்ரெயின் வரப்போகுதுன்னு, இவர் தான் தூங்கிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் மூட ட்ரை பண்ணோம், பப்ளிக் தான் வந்து திறந்தாங்க, அந்த வேன் தான் திறந்துட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து ஒருத்தன் பழச்சிருக்காரு, ஒரு பையன். அவர் என்ன சொல்கிறாருன்னா இல்லைங்க இது கடலூரில் நடந்தது, இல்லைங்க அவர் வந்து வேன்லாம் வந்து இறங்கிலாம் போய் திறக்கல, திறந்தா இருந்துச்சு அந்த கேட்டு, நாங்கள் போயிட்டோம் அப்படியே, அதுக்கு தான் ட்ரெயின் வர்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்றப்ப அந்த பையன் பேசியிருக்கான். ஸோ என்னதான் இருந்தாலும் இது வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் தான், அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும். இதுவும் தவறு யார் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.